கதை வந்து எல்லா ஸ்டேட்டுக்கும் விரிதுன்னு நான் சொன்னேன் ஸோ அந்த மாதிரி மற்ற ஸ்டேட்டும் காமிச்சிருக்கோம் மற்ற ஸ்டேட்லேயும் ரோல்ஸ் ரைஸ் மற்ற காரையும் காமிச்சிருக்கோம் அப்படிதான் நீங்கள் எடுத்துக்கணும் வணக்கம் கமல் சார் கமல் சார் இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் இல்லை சார் இருபத்தெட்டு வருஷத்துக்கு அப்புறம் டூ வருது அப்போ இருந்தால் அதே ஊழல் அதே கரப்ஷன் அதே அரசியல்வாதிகள் இப்போவும் இருக்காங்க இதுக்கு காரணம் வந்து அரசியல்வாதிகள் மட்டுமா வேறு யாருமா என்ன நினைக்கிங்க எஸ் சார் முக்கியமான ஆட்களை விட்டீங்க நாமளும் தான் நாம இல்லாமல் அந்த கரப்ஷன் நடக்கிற முடியுமா அவங்க தனியாக நாமளும் தான் அதையும் தான் சொல்கிறது இந்த படம் அதற்கு தனி அப்படாசு நான் கொடுத்துட்டேன் இன்னி நீங்கள் கொடுக்க வேண்டிய பாக்கி இருக்கு சார் சார் இந்தியன் டூ வந்து ஜூலை பன்னெண்டு ரிலீஸு இந்தியன் த்ரீ எப்போ ரிலீஸு இதனுடைய நாலாம் பாகம் ஐந்தாம் பாகமெல்லாம் உருவாகி மம்முட்டியோட சாதனையை முறியடிக்குமா அதாவது நீங்கள் சொல்லும்போதே பதறது எனக்கு அதாவது அதை தயவு செய்து இப்போ அதை பேச வேணாம் இண்டியன் ஒன்று எடுக்கும்போது நான் இண்டியன் தூசன்னும் போது எப்படி டைரக்டர் பதறினார் அந்த மாதிரி இப்போ சொன்னதும் எனக்கு பதற காலையில் நாலு மணி கோழி கத்துறதெல்லாம் ஞாபகம் வருது எனக்கு இதை நீங்கள் பாருங்கள் இதுக்கு அடுத்து வர்றதையும் வெற்றி பண்ணுங்கள் அதுக்கப்புறம் தெம்பு இருந்தால் எங்களுக்கு உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் அதெல்லாம் நடக்கலாம் தேங்க்யூ தேவராஜ் சார் சங்கர் சார் இந்த இந்தியன் ரெண்டு படத்துடைய கதை இதுதான்னு சொல்லிட்டு யூடியூப்ல பல இதுல பல விதமான கதைகள் சொல்றாங்க அதெல்லாம் பாக்குறப்ப உங்களுக்கு எந்த மாதிரி நினைச்சுக்கீங்க சிரிச்சுக்கீங்க சரி கமகன் அதாவது சில யூடியூப் பல யூடியூப் சேனல்ல இந்தியன் ரெண்டு படத்துடைய கதை இதுதான் ஆளுக்கு ஒரு கதையை சொல்றாங்க இதெல்லாம் பாக்குறப்ப நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க இல்ல பாப்பீங்களா இல்ல உண்மையிலேயே இப்ப சமீபமா எனக்கு பாக்குறதுக்கு நேரம் கிடைக்கல ஒவ்வொருத்தரோட கற்பனை ஒவ்வொரு மாதிரி இருக்குது வந்து பார்க்கட்டும் பார்க்கும்போது பொருந்தி போச்சுன்னா சந்தோஷப்படுவாங்க பொருந்தலைன்னா அட வேற மாதிரி நல்லா இருக்குன்னு என்ஜாய் பண்ணுவாங்க தேங்க்யூ சார் சார் மைக் வாங்கிக்கிறீங்களா அனிருத் ப்ரோ சார் மைக் வாங்கிக்கோங்க சார் ப்ளீஸ் இந்தியன் ஒன்னில் சுகன்யா மேடம் வராங்க அதே வயசான கேட்டப்பில் ஸோ சாராக இருக்காங்க அவர் ஃபாரின் போயிடுறாரு மேடம் என்னென்னு தெரில இந்தியன் டூவில் சுகன்யா வருவாங்களா அந்த கதாபாத்திரம் அந்த இந்தியன் டூவில் அவசியப்படலை